எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் மாநிலங்களவை உறுப்பினர், அதாவது ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல் நடந்தது. அதுல திமுகவின் சார்பா 4 பேரும் அதிமுகவின் சார்பா 2 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. என்னடா திமுகவின் சார்பா 3 பேர் தானே, கமல்ஹாசன் திமுக கிடையாது, அவர் தனியா மக்கள் நீதி மய்யம்னு கட்சி வச்சிருந்தாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கேட்கறதுலயே ஒரு நியாயம் இருக்கு. கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு. ஆனா ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன்னோட கட்சியை திமுக கிட்ட அடகு வச்சுட்டாரு. அதனால அவரையும் நம்ம திமுக உறுப்பினர் அப்படின்னு தான் கருதணும். இப்படி தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 எம்பிக்களோட பட்டியலை சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை செயலகம் வெளியிட்டாங்க. அதுல இருக்கிற பேரை பார்த்தோன்னா எனக்கு ஒரு வியப்பு. ஏன்னா திருமதி ராஜாத்தி திமுக அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. யாரா அந்த ராஜாத்தி? திமுகவின் சார்பா ராஜாத்தி அப்படிங்கிறவங்க யாரும் போட்டி போடவே இல்லையே. திமுக சார்பா போட்டியிட்ட ஒரே பெண் ரொக்கையா மாலிக் அப்படிங்கிற சல்மா தானே. அவங்க இஸ்லாமியராச்சே, ஆனா இதுல வந்து ராஜாத்தி அப்படிங்கிற இந்து பேர் இருக்கே அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்பட்டது. ஒருவேளை கடைசி நேரத்தில் சல்மாக்கு பதிலாக ராஜாத்தி அப்படிங்கிற வேற யாராச்சும் மாத்தி போட்டாங்களோ அப்படின்னு நினைச்சா அதுவும் கிடையாது. ஏன்னா தன்னை எம்பியா தேர்வு செஞ்சதுக்காக ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவங்க வாழ்த்து சொல்லி பதிவு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களையும் சந்திச்சு நேரடியாக வாழ்த்துக்களையும் பெற்றாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எல்லாருமே கலைஞரோட நினைவிடத்துக்கு போய் அஞ்சலியும் செலுத்தினாங்க. ஆனா அந்த பட்டியலில் பார்த்தா ராஜாத்தி அப்படிங்கிற பேர் இருக்கே அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வலுவா எழுந்தது. அப்பதான் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி திமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே முன்னாடி வந்து முட்டு கொடுக்கல யூடர்ன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது ராஜ்யசபா வேட்பாளர் பட்டியலில் திமுக பெயரை மாற்றியதாக குற்றஞ்சாட்டும் அதிமுக, உண்மை என்ன அப்படிங்கிற தலைப்புல புலனாய்வு புலிகளை மிஞ்சும் வகையில ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ரொக்கையா மாலிக் அப்படிங்கிறவங்க சல்மா அப்படிங்கிற பேர்லயும் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, ராஜாத்தி அப்படிங்கிற பேர்லயும் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதனால ரொக்கையா மாலிக், ராஜாத்தி ஆகிய பெயர்கள் கவிஞர் சல்மாவை குறிக்கக்கூடியவைதான் என்பது நிரூபணமாகிறது. அதனால சமூக ஊடகங்கள்ல பரவுற இந்த செய்தி மிஸ்லீடிங் அப்படின்னு திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. சரி, யார் தான் இந்த சல்மா அப்படின்னு பார்த்தா திமுகவோட இணைய கூலிப்படையும் திமுகவோட மூன்றாம் தர பேச்சாளர்களும் எவ்வளவு ஆபாசமா பேசுவாங்களோ அவங்கள மிஞ்சும் அளவுக்கு ஆபாசமா பதிவுகள் போடக்கூடியவங்க தான் இந்த சல்மா. அதுக்கு உதாரணமா நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளரான பாத்திமா ஃபர்கானா தன்னோட பிறந்த நாளின் போது சீமான் அவர்களுக்கு கேக்கு ஊட்டி விடுவாங்க. பாத்திமா ஃபர்கானா சீமான தன்னோட சித்தப்பா அப்படின்னு தான் அழைப்பாங்க. அதாவது தன்னோட மகளை போல இருக்க ஒருத்தங்களுக்கு கேக்கு ஊட்டி விடுறத ஆபாசமா பார்த்து அதுல கருமம் அப்படின்னு பதிவு போட்டிருந்தாங்க இந்த சல்மா. அது மட்டும் இல்லாம காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருந்தபோது ஏதோ ஒரு விழால பாஜகவின் அலிசா அப்துல்லா கூட உணவருந்துவாங்க. அந்த படத்தை போட்டு கூட்டணி அப்படின்னு போட்டாங்க. என்னடா அது, இவங்களோட எண்ணெல்லாம் இவ்வளவு ஆபாசமா இருக்கே, இத்தனைக்கும் இவங்களை கவிஞர் வேற சொல்றாங்களே, இவங்களும் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா இவங்க எழுதின புத்தகங்கள் எல்லாம் Karunanithi எழுதினார்ல காம கதைகள், அதை விட ரொம்பவே ஆபாசம் நிறைந்ததா இருக்கு. சொல்லப்போனா Karunanithi எழுதிய கதைகள்லயே ஆபாசம் நிறைந்த கதைகளான வான்கோழி, வாழ முடியாதவர்கள் அதெல்லாம் மிஞ்சும் அளவுக்கு இருக்கு இவங்க எழுதின இரண்டாம் ஜாமங்களின் கதைகள். என்னடா ஒரு பெண் கவிஞர், அதுவும் இஸ்லாமிய பெண்ணா இருந்துட்டு எப்படி அவங்க ஆபாசமா எழுதுவாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழுவது போலதான் எனக்கு எழுந்துச்சு. ஆனா இந்த புத்தகத்துல அவங்க எழுதியிருக்கிறத பார்த்தா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் ஆபாச கதைகள் விற்பாங்கல்ல, அதை மிஞ்சுற அளவுக்கு இருக்கு. இப்படி அவங்க எழுதிய அந்த புரட்சி புத்தகத்துல இருந்து ஒரு சில வரிகளை நான் படிக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க யாரும் இந்த பதிவை பார்க்காதீங்க. 18 வயசுக்கு மேல உள்ளவங்களும் இதுக்கப்புறம் கேட்கும் போது நிச்சயமா ஹெட்போனை போட்டு கேளுங்க. ஆனாலும் இதெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கே அருவருப்பா தான் இருக்கு. ஆனா திமுகவின் சார்பா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண், அதுவும் எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண் எந்த அளவுக்கு ஆபாசம் நிறைந்த எழுத்துக்களை எழுதியிருக்காங்க. இப்படியெல்லாம் எழுதுனதால தான் இவங்களுக்கு எம்பி சீட்டு கிடைச்சதா, இல்ல திமுகவில் சேர்ற பெண்கள் எல்லாமே இந்த மாதிரி ஆபாசமான எழுத்துக்களை எழுதுறதுக்கு தூண்டப்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. எனவே திமுகவும் திமுக இருக்கக்கூடியவர்களும் எந்த அளவுக்கு ஆபாசமானவர்கள் அப்படிங்கிறத வெளியுலகத்துக்கு சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அதனால தான் அதை எல்லாத்தையும் படிக்கிறேன். எனவே இந்த பதிவு போட்டதுக்காக என்னை யாரும் கோச்சிக்காதீங்க. அதாவது இந்த கதையில பள்ளர் இனத்தை சேர்ந்த ஒரு பையன் இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செஞ்சிருப்பாரு. அதை எழுதும் போது அவங்க ரெண்டு பேரோட பெற்றோர்கள் எப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதாவது, துளுக்க முண்ட என் புள்ளைய மயக்கி இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாலே, நாசமா போக, ஒரு குழியில போக அப்படின்னு நட்ட நடுப்பகலில் தெருவில் நின்று அடங்காத ஆவேசத்துடன் முருகனின் தாய் மண்ணை வாரி தூற்றி கொண்டிருந்ததை கலக்கத்துடன் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தாள் ஷெரிபா. வீட்டுக்குள்ளிருந்தே நூரம்மா தன் தளர்ந்த குரலில் பதிலுக்கு கத்தி கொண்டிருந்தாள். வீணா போன முண்ட ஒரு பள்ளப்பைய இவளுக்கு கிடைச்சது, துளுக்க பயது கிடைக்கலையா? தெருப்பெண்கள் தம் முகங்களில் வழியும் ஆர்வத்துடன் கூடி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அதே போல இன்னொரு பக்கத்துல ஆமா சொகராக்கா இவங்க எழுதியிருந்தாங்க என்ற மும்தாஜிடம் நஃபீசா, அது எப்படி அந்த ஆள் வயசுக்கு எந்திரிக்குதா, ஆச்சரியமாவுல இருக்கு, தான் வியப்பின் எல்லைக்கே சென்று விட்டதை போல முகத்தை வைத்துக் கொண்டாள். இல்லாமையா கல்யாணம் கட்டுறாரு, நீ வேற ரொம்ப வந்து அதிசயப்படாத என்றாள் மும்தாஜ். அதே கதையில இன்னொரு பக்கத்துல, நான் கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு போகலாம்னு ரம்ஜானுக்கு முன்ன வந்தேன். அவருக்கும் என்னோட அண்ணனுக்கும் இடையில என்னவோ பிரச்சனை போல வரலன்னுட்டாரு. எங்க போக போறாரு, வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும், வந்தாலும் என் சாமானுக்கு தான் கேடு, கடுப்பு வந்தாக்க தன்னால வரட்டும், அடுத்த தெரு தானே, பஸ்ஸை பிடிச்சா வரப்போகுது, ஒரு வாரம் படுக்கலைன்னா நகைச்சுத்தி வந்த மாதிரி விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருமுல்ல, அப்ப வந்துதானே ஆகணும். மெலிதான குரலில் விடாமல் பேசி நிறுத்திய நஜிமா ஹைமாவை பார்க்க முகத்தை திருப்பினாள். இன்னொரு பக்கத்துல மும்தாஜை கிண்டல் செய்த அதே பெண் நஃபிசாவிடம் பின்புறம் அவளது காதருகில் ஒட்டி வந்து கிசுகிசுப்பாக, ஆமா நீ ரெண்டோட நிறுத்திவிட்ட ரொம்ப விவரமா, நானும் தான் இருக்கேனே, 7 வருஷத்துல 4 படுக்கவும் பெக்கவும் தான் நேரம் சரியா போச்சு என்று ஆதங்கத்துடன் சொல்லி அழுத்து கொண்டவள், நீ பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தியா கொடுக்கலையா, உன்னோட பால்கோவை பார்த்தா கொடுத்தது மாதிரி தெரியலே என்று சொல்லிவிட்டு கண்ணடித்து சிரித்தாள். தலையை பக்கவாட்டில் திருப்பி, பார்த்தாக்க எப்படி தெரியுது, கொடுக்காத மாதிரியா தெரியுது. அப்பெண்ணின் முகத்தை பார்த்து இடக்காக கேட்ட நஃபிசாவின் முகத்தில் பெருமை பொங்கிற்று. கொடுக்காத மாதிரி தான் தெரியுது. மறுபடியும் சொன்ன அப்பெண், எனக்கு பாரு கரெக்டுனா அவுத்து விட்ட கண்ணுக்குட்டியாட்டம் திசைக்கு ஒன்னாவில ஓடுது என்றாள். அவளது குரலில் கிண்டலை மீறிய வருத்தம் தெரிவதை ஹைமாவால் கவனிக்க முடிந்தது. அது சரிதான், பிள்ளைக்கு நான் பால் கொடுக்கல. நீளமாக இழுத்த நஃபிசா நீ பாத்தியாக்கும் என்றவள், நீ பிள்ளைக்கு மட்டும் பால் கொடுத்திருந்தா அது இப்படி ஓடுமா? பாலை நீ மச்சாங்கிட்ட கொடுத்திருப்ப, அவரு ராத்திரியெல்லாம் தகுபீஸ் உருட்டி இருப்பாரு, அதுதான் உன்னோடது தொங்கி போயிருச்சு என்றாள். அங்கிருந்த பெண்களுக்கு இவர்களுடைய பேச்சில் பெரும் சுவாரஸ்யம் உண்டாகியிருந்ததை ஹைமா கவனித்தாள். அனைவரது பார்வையும் இவர்களை நோக்கியே திரும்பியிருந்தது. இன்னொரு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி ஒன்றை கண்டுபிடிச்சு எழுதியிருக்காங்க. அதாவது ஊர் நாட்டாண்மை மூசா தனக்கு பிடித்த பொம்பளையை தனியே கூட்டி போய் நின்றபடி சிறுநீர் கழிக்க சொல்வாராம். சிறுநீர் தொலைவில் போய் விழுந்தால்தான் அவனுக்கு அவ கூட உரு வைக்க பிடிக்குமாம். கிட்டக்க விழுந்தா அவ புள்ளைய பத்தி கிழவியா போனவள்னு விரட்டி விட்டுருவானாம். இதை சொல்லிவிட்டு கரீம் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டே இருப்பான். இதை தன் நண்பன் இஸ்மாயில் தன்னிடம் சொன்னதாக சொல்லி சிரிப்பான். இன்னொரு பக்கத்துல அப்படிலாம் இல்லையே, வஹீதாவுக்கு வயசு பத்தாது, கொஞ்சம் நாளாகட்டும் தான் என்று சொல்லிவிட்டு நிறுத்தி கொண்டாள். ஏன் சின்ன வயசா இருந்தா படுக்க தெரியாதாக்கும், நீங்க வேற சலித்து கொண்டாள் நஃபிசா. ஏன் வஹீதா, உனக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் எங்க கிட்ட கேளு, சொல்லித்தாரோம். இந்த மும்தாஜ் கிட்ட கேசட்டு கூட இருக்கு, போட்டு காட்ட சொன்னா காட்டிட்டு போறா, மிச்சத்தை மாப்பிள்ள பாத்துக்குவாரு என்றாள். வஹீதாவின் சிவந்த முகம் ரத்த சிவப்பாக மாற வேகமாக எழுந்து அங்கிருந்து ஓடிவிட்டாள். அதே போல அது மட்டுமா, அந்த காலத்துல நான் இருந்த அழகை பார்த்து எத்தனை பொம்பளை என்னை கூப்பிட்டு படுத்திருக்காளுங்க தெரியுமா? உன் புருஷன்லாம் ஒரு அழகா, நான் எப்படி இருப்பேங்கிறத சஃபியா கிட்ட கேட்டுப்பாரு. எத்தனை பொம்பளை என் பின்னாடி சுத்தி சுத்தி அலைவாளுக, இது அவளுக்கும் தெரியும், வந்து சொல்லிடுவேன்ல, எல்லாம் நம்ம சொந்தக்கார பொம்பளைங்க தான். பெருமையோடு சொன்னவரின் குரலில் திடீரென கிசுகிசுப்பாக மாறிற்று. அவளது முகத்தருகில் தன் முகத்தை கொண்டு வந்தவர், யார்கிட்டையும் சொல்லிடாத, நம்ம ஆமினாவை கூட ஒரு கை பார்த்திருக்கேன் இல்ல என்றார். அதே போல இன்னொரு பக்கத்துல மேலே ஏறியதுமே மாடி கதவை தாளிட்டவள் தாவணியை விலக்கி தனது ஜாக்கெட்டுக்குள்ளிருந்து கையை விட்டு ஒரு புத்தகத்தை உருவினாள். இதை பாரு என்றபடி சுவரோரமாக தரையில் உட்கார்ந்து கொண்டாள். ராஃபியாவும் இதுவரையிலும் இருந்த சோர்வு மாறி ஆர்வத்துடன் அவளை நெருங்கி அமர்ந்து அப்புத்தகத்தை பார்த்தாள். வெளிச்சம் இன்னும் இருந்ததால் பார்ப்பதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. புத்தகத்தின் அட்டையில் ஒரு பெண் பாதி நிர்வாணமாக நின்று கொண்டிருந்தாள். அவள் தன் மார்பகங்களை துளி கூட மறைக்காமல் காட்டிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்ததுமே ராஃபியா மதீனாவின் முகத்தை உற்று பார்த்தாள். இது எப்படி கிடைத்தது என்கிற மாதிரி இருந்தது அவளது பார்வை. எங்க மும்தாஜ் அண்ணி வஹீதாவுக்காக கொடுக்க சொல்லி நிறைய புத்தகங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. எப்படிப்பட்ட புரட்சி மிகுந்த கதை பார்த்தீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Karunanithi எழுதிய வான்கோழி வாழ முடியாதவளோட ரொம்பவே ஆபாசம் நிறைந்த ஒரு கதை. Karunanithi கூட இந்த அளவுக்கு வெளிப்படையா ஆபாசமா எழுதினது கிடையாது. ஆனா ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்துகிட்டு இஸ்லாமியர்களை பத்தி எவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில ஆபாசமா எழுதியிருக்காங்க. இவங்க எழுதியிருக்கிறத படிச்சா உண்மையிலே இஸ்லாமியர்கள் தங்களோட வீடுகள்ல இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க போல இஸ்லாமிய பெண்கள் இப்படிதான் இருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா இதை எழுதினவங்களும் ஒரு இஸ்லாமியர், அதனால அவங்களுக்கு இஸ்லாமியர்களை பத்தி நல்லாவே தெரியும். அப்படி இருந்துமே இந்த அளவுக்கு மோசமா எழுதியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். இந்த சல்மாவே உண்மையிலே சல்மா தானா இல்ல அவங்க ராஜாத்தியா அப்படிங்கறத ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா இந்த கதையை அவங்க ராஜாத்தி அப்படிங்கிற பேர்ல எழுதியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாருமே கொதிச்சிருப்பாங்க. சல்மா அப்படிங்கிற பேர்ல எழுதுனதால தான் எந்த பிரச்சனையும் வராம இருந்துச்சு. எனவே உண்மையிலேயே அவங்க பேரு சல்மாவா ராஜாத்தியா ரொக்கையா மாலிகா அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். ஏன் அவங்க உண்மையிலேயே ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்து சல்மாவாவே இருந்தாலும் இந்த அளவுக்கு ஆபாசமா எழுத வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? அதுவும் இஸ்லாமியர்களை பத்தி இஸ்லாமியர்கள் வீடுகள்ல இப்படிதான் இருப்பாங்க, அவங்க இந்த மாதிரி ஆபாச புத்தகங்கள் படிப்பாங்க, தங்களுக்குள்ள இவ்வளவு ஆபாசமா தான் பேசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதற்கான தேவை என்ன? இந்த கதையோட கதை மாந்தர்கள் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே இஸ்லாமியர்களா தான் இருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கிடையே நடப்பது போல தான் உரையாடல்களும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு கவனமா எழுதணும்? இப்படி இஸ்லாமியர்களை பத்தி இந்த அளவுக்கு இழிவா எழுத சொல்லி திமுக சொன்னிச்சா இல்ல அவங்களா எழுதுனாங்களா? ஒருவேளை இப்படிலாம் எழுதுனதாலதான் திமுக அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குதா? இப்படிப்பட்ட ஆபாச எழுத்தாளரான சல்மாக்கு எம்பி சீட்டு கொடுத்ததன் மூலம் இந்த மாதிரிலாம் எழுதுனா நம்மளுக்கும் எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நிறைய இளம் பெண்கள் இந்த மாதிரி ஆபாச கதைகள் எழுத திமுக தூண்டுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எனவே திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நம்பிட்டு இருக்க அப்பாவி இஸ்லாமியர்கள் இதெல்லாம் பார்த்தாது திருந்துவாங்களா அப்படின்னு தெரியல. திமுக அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமே தீய சக்தி தான் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.